வணக்கம், நான் Dr Sudhakar. Welcome to my channel. குழந்தைங்களுக்கு முட்டை தர்றது நல்லது, அதில் நிறைய சத்து இருக்கு அப்படின்னு ஏற்கனவே நம்ம முட்டை சம்பந்தமா ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் நம்ம சொல்லியிருந்தோம். அந்த வீடியோ பார்த்துட்டு பல பேரண்ட்ஸு குழந்தைங்களுக்கு நாட்டுக்கோழி முட்டை தரதா இல்லை பிராய்லர் கோழி முட்டை தரதா இந்த சந்தேகம் நிறைய தடவை கேட்டிருக்கிறாங்க. அதுக்கான தெளிவான விளக்கத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோவில் நிறைய ஷாக்கிங்கான உண்மைகளை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால வீடியோ கவனமாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இந்த டேபிள் பாருங்க. நாட்டுக்கோழி முட்டை, பிராய்லர் கோழி முட்டை, இந்த ரெண்டு முட்டைகளுக்கும் இருக்கிற சத்துக்கள் இதில் போட்டிருக்கேன். ஒரு 100 கிராம் முட்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கேலரிஸ் ஒரு 150 கேலரிஸ் இருக்கு. புரோட்டீன்ஸ் ஒரு 12லேருந்து 16 கிராம் இருக்கும். ஃபேட் கண்டென்ட் கொழுப்பு சத்து ஒரு 10 கிராம், கார்போஹைட்ரேட்ஸ் ஒரு அப்ராக்சிமேட்டாக 1 கிராம், கொலஸ்ட்ரால் ஒரு 350 கிராம். இது ரெண்டுலையுமே கிட்டத்தட்ட சேம் தான், எந்த வித்தியாசமும் கிடையாது. ஒரு சில மைக்ரோ நியூட்ரியன்ஸ், விட்டமின்ஸ் இதெல்லாம் நாட்டுக்கோழி முட்டையில கொஞ்சம் பெட்டரா இருக்கு. இதே வைட்டமின்ஸ் இந்த சத்துக்கள்லாம் பல சாப்பாட்டு வகையிலுமே இருக்கு. ஸோ இதிலிருந்து தான் நாட்டுக்கோழி முட்டையிலிருந்து இது கிடைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஸோ ஓவராலாக சத்து பொறுத்த வரைக்கும் நான் சொல்லணும்னா நாட்டுக்கோழி முட்டை, பிராய்லர் கோழி முட்டை ரெண்டுமே கிட்டத்தட்ட சேம் தான். இப்போ சைடு எஃபெக்ட் பத்தி பார்த்துடலாம். இந்த பிராய்லர் கோழியில சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கலாம் அப்படிங்கறத நீங்க சில பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. நார்மலா ஒரு கோழி பெருசாகி மெச்சூர் ஆகிறதுக்கு 4 மாசம் 5 மாசம் ஆகும். பட் இந்த பிராய்லர் கோழி அப்படிங்கிறது 4 வாரத்துல 28 நாள்ல நிறைய ஹார்மோனு, ஆன்டிபயோட்டிக் இன்ஜெக்ஷன் அது இதுன்னு போட்டு வேகமா வளர்த்திடுறாங்க. ஸ்டீராய்டில் போட்டு பயங்கரமா ஸ்பீடா வளர்த்திடுறாங்க. அதனால இந்த முட்டையில பிரச்சனை இருக்கும்னு நீங்க நிறைய பேர் கேள்விப்பட்டிருந்திருப்பீங்க. ஃபர்ஸ்ட் அது உண்மை கிடையாது. பட் அதோட ஷாக்கிங்கான விஷயம் நீங்க கேக்குறீங்கன்னா, இந்த மாதிரி வேகமா 28 நாள் 4 வாரத்துல வளர்ற கோழி முட்டை போடுறதுக்காக யூஸ் பண்றது கிடையாது. அப்படியே ரேரா போட்டாலும் அதை சேல்ஸ் பண்றதுக்கு யூஸ் பண்ண மாட்டாங்க. முட்டை போடுறதுக்குன்னு தனியாக கோழிகள் இருக்கு. இதை வந்து லேயர் ஹென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது தனி பிரீடு. இதை எப்படி வளர்த்துவாங்கன்னா, இதுவுமே ஒரு பண்ணையில தான் வளர்த்துவாங்க. பட் இது வளர்ந்து மெச்சூர் ஆகி முட்டை போட ஆரம்பிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 4லேருந்து 5 மாசம் ஆயிரும். அதுக்கப்புறம் இது 4-5 மாசம் கழிச்சு முட்டை போட ஆரம்பிச்சதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 1லேருந்து 1.5 வருஷம் வரைக்கும் தொடர்ந்து முட்டை போட்டுருக்கும். ஸோ நீங்க கேள்விப்படுற பிராய்லர் சிக்கன் வந்து இது கிடையாது. அந்த பிராய்லர் சிக்கன்லேருந்து முட்டையே வராது. ஸோ இந்த மாதிரி லேயர் ஹென் அப்படின்னு சொன்ன பார்த்தீங்களா, முட்டை போடுறதுக்குனே வளர்த்துற கோழி. இந்த கோழிக்கு பயங்கரமா ஹார்மோனு, ஸ்டீராய்டு, இன்ஜெக்ஷனு இதெல்லாம் கொடுப்பாங்களான்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஒரு லார்ஜ் ஸ்கேல்ல பெரிய பண்ணை மாதிரி இந்த கோழியை வளர்த்துறாங்கன்னா கண்டிப்பா கோழிக்கு இன்ஃபெக்ஷன் தொற்று வராமல் இருக்கிறதுக்காக வேக்சினேஷன் போடுவாங்க. அது உங்க குழந்தைங்களுக்கு போடுற வேக்சினேஷன் மாதிரின்னு வச்சுக்கோங்க. சம்டைம்ஸ் அதான் இன்ஃபெக்ஷன் பரவுதுன்னா அது பரவாமல் இருக்கிறதுக்கு ஆன்டிபயோட்டிக் கொடுப்பாங்க. பட் எல்லா தடவையும் கொடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இந்த ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன், ஹார்மோன் இதெல்லாம் கொடுப்பாங்களான்னு நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா அது கொடுக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நீங்க டிவிலலாம் பார்த்துருப்பீங்க, ஜிம் போறவங்களாம் ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன் போட்டு பயங்கர மசில்ஸ் வளர்த்துவாங்க அப்படின்ட்டு. இந்த மாதிரி முட்டை போடுற கோழிக்கு மசில் வளர்த்தணும்னு அவசியம் கிடையாது. இன்ஃபேக்ட் இந்த மாதிரி முட்டை போடுற கோழிக்கு ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன் கொடுத்தோம்னா அந்த கோழியில ஹைப்போதலாமிக் பிட்யூட்டரி ஆக்சஸ் அப்படின்னு ஒன்று இருக்கு. இது ஒழுங்கா வேலை செஞ்சாதான் கோழி முட்டை கரெக்டாக போடும், டெய்லியும் போடும். இந்த ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன் இந்த ஹைப்போதலாமஸ் பிட்யூட்டரி ஆக்சஸை டேமேஜ் பண்ணி விட்டுரும், முட்டை போடுறது கம்மியும் கூட ஆயிரும். கூட சேர்ந்து ஸ்டீராய்ட்ஸ் ரிப்பீட்டடாக கொடுத்தோம் அப்படின்னா கால்சியம் குறைபாடு வரும். கால்சியம் குறைபாடு வந்துச்சுன்னா இந்த முட்டையோட ஓடெல்லாம் சரியாக உருவாகாது. அதுவுமே கம்பெனிக்காரங்களுக்கு நஷ்டம் தான். ஸோ இந்த காரணத்தினால கண்டிப்பாக இந்த கோழிகளுக்கு ஸ்டீராய்டு போடவே மாட்டாங்க. ஹார்மோன் இன்ஜெக்ஷன் பற்றி பேசவே தேவையில்லை. ஹார்மோன்லாம் பயங்கர காஸ்ட்லியான ஊசி. ஒவ்வொரு ஊசியும் ஒரு 1000, 1500, 2000 வரும். அதெல்லாம் ஒவ்வொரு கோழிக்கு போட்டிருக்கிறதுக்கு முடியவே முடியாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி க்ரோத் ஹார்மோன், இந்த ஹார்மோன்லாம் வேகமாக வளர்றதுக்கு வேணால் யூஸ் ஆகும். இந்த கோழி வேகமாக வளர்த்தணும்னு அவசியம் கிடையாது. அதனால ஹார்மோன்ஸ் எல்லாம் இந்த கோழிகளுக்கு போடுறது கிடையாது. அப்போ என்னங்க டாக்டர், ஆன்டிபயோட்டிக் எல்லாம் போட்டாவெல்லாம் குழந்தைங்களுக்கு பிரச்சனை வராதா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, கோழிகளுக்கு ஆன்டிபயோட்டிக் போடுறது அந்த ஆன்டிபயோட்டிக் முட்டைக்குள்ள போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படியே போச்சுனாலும் ரொம்ப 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 கம்மியான ஃப்ராக்ஷன் தான் இருக்கும். அது கிட்டத்தட்ட கணக்குலேயே எடுத்துக்க தேவையில்லை. அப்படியே பை சான்ஸ் அது குழந்தைங்க சாப்பிட்டாலும் அது குடலை தாண்டி கூட போகாது. ஏன்னா அவ்வளோ மினிமல் அமௌண்ட்ல இருக்கும். இன்ஃபேக்ட் ஒரு தோராயமான கணக்கு சொல்லணும்னா உங்க குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு தடவையாவது வாழ்நாள் ஆன்டிபயோட்டிக் கிடைச்சிருக்கும். அந்த ஆன்டிபயோட்டிக் இந்த ஒரு முட்டையில் இருக்கிற ஆன்டிபயோட்டிக்கோட அளவை கம்பேர் பண்ணும்போது ஒரு கோடி மடங்கு ஜாஸ்தியான டோஸ் அப்படின்னு நான் வேணா சொல்லுவேன். ஸோ ஆன்டிபயோட்டிக் பத்தி கவலைப்பட வேண்டாம். இந்த பொன் குழந்தைகளுக்கு நிறைய முட்டை கொடுத்தா சீக்கிரம் வயசுக்கு வராங்க இதெல்லாம் சொல்றாங்களா டாக்டர், உண்மையான்னு கேட்டால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த குழந்தைங்க ஹார்மோன் சம்பந்தமான விஷயத்துல நிறைய எக்ஸ்போஷர் ஆகுறாங்க அப்படின்னு நம்ம பயப்பட்டோம்னா கூட இது நடக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்டீராய்டோ இல்லை ஹார்மோன்ஸோ இந்த கோழிகளுக்கு போடுறது கிடையாது. ஸோ அந்த பயம் தேவையில்லை. சரிங்க டாக்டர், இப்போ நாட்டுக்கோழி முட்டை எங்கள் வீட்டு பக்கத்தில் கடையில் கிடைக்குது, அதை நான் வாங்கிக்கலாமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு தான் ரெண்டாவது ஷாக்கிங் இன்ஃபர்மேஷன். நான் ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ண இந்த லேயர் ஹென் பிராய்லர் கோழி முட்டைன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, அந்த கோழி வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 300 முட்டை போடும் அப்படிங்கிறாங்க. நம்ம நாட்டுக்கோழின்னா இந்த கிராமத்துலலாம் விவசாயிகள் வளர்த்துற கோழி, அதெல்லாம் வருஷத்துக்கே ஒரு 60-70 முட்டை தான் போடுங்கிறாங்க. அப்படி கணக்கு போட்டு பார்த்தோம்னா இப்போ ஒரு முட்டையோட விலை ஒரு 6 ரூபா 6 ரூபா வருது. அந்த முட்டை கிட்டத்தட்ட ஒரு 40 ரூபா 45 ரூபாய்க்கு வித்தாதான் கட்டுப்படி ஆகும். இல்லை நஷ்டத்துல தான் அவங்க சேல்ஸ் பண்ணும். பட் உங்களுக்கு கடையில நாட்டுக்கோழி முட்டை அப்படின்னு கிடைக்கிறதுல இவ்வளோ காஸ்ட்லியா இருக்கிறதுல ஒரு 12 ரூபா 15 ரூபா ரேஞ்சில் வரும். ஸோ இதை பத்தி நான் உங்களுக்கு சொல்லணும்னா கடையில நாட்டுக்கோழி முட்டை அப்படின்னு விற்கிறதுமே கிட்டத்தட்ட பண்ணையில இந்த பிராய்லர் கோழி வளர்த்துற மாதிரி வளர்த்துன முட்டை தான். அந்த கோழியில் ஒரே வித்தியாசம் என்ன அப்படின்னா அது வேற பிரீடு கோழி. அந்த கோழி வந்து பிரவுன் கலர்ல முட்டை போடும். பட் அதுவுமே ஒரு 300 முட்டை ஒரு வருஷத்துக்கு போடும். அந்த கோழிக்குமே நான் அந்த பிராய்லர் கோழிக்கு சொன்ன எல்லா விஷயமே நடக்கும். வேக்சினேஷன், ஆன்டிபயோட்டிக் இது எல்லாமே நடக்கும். ஸ்டீராய்டு போட மாட்டாங்க. முட்டையோட கலர் மட்டும்தான் வேற. ஸோ கடையில் நாட்டுக்கோழி முட்டை அப்படின்னு உங்களுக்கு விற்கிற கிட்டத்தட்ட 99% முட்டைகள் பிரவுன் கலர் முட்டை போடுற பிராய்லர் கோழி முட்டை அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். ஸோ தேவையில்லாம எக்ஸ்ட்ரா காசு கொடுத்து அதே முட்டை வாங்குற கணக்கு தான் வரும். இல்லைங்க டாக்டர், எங்க வீட்டு பக்கத்தில் இருக்கிற கடை உண்மையான நாட்டுக்கோழி முட்டை தான் விற்கிறாங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த கம்பெனி நஷ்டமாகாம நடத்தணும், அந்த கோழி முட்டை விற்கிறவங்க நஷ்டமாகாம இருக்கணும்னா குறைந்தபட்சம் 40-50 ரூபாய்க்கு விற்கணும். அந்த மாதிரி ஆஃபீஸ்லேயே இருந்ததுன்னா மேபி நீங்க சொல்றது உண்மையா இருக்கலாம். பட் பை சான்ஸ் லக்கிலி யாரோ ஒருத்தருக்கு இந்த கிராமத்துல விவசாயிகள் நார்மலா கோழி வளர்த்துறாங்க பாத்தீங்களா, அந்த கோழியோட முட்டை உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா தாராளமா அதுதான் குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸா நான் சொல்லுவேன். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த நார்மல் பிராய்லர் கோழி முட்டையோட உண்மையான நாட்டுக்கோழி முட்டையில கொஞ்சம் இந்த மைக்ரோ நியூட்ரியன்ஸ், விட்டமின் சத்தெல்லாம் கொஞ்சம் பெட்டரா இருக்கும். பை சான்ஸ் யாருக்காவது உண்மையான நாட்டுக்கோழி முட்டை எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியும்னா ஒரு சில விஷயங்கள் நான் சொல்றேன். நார்மலா இந்த நாட்டுக்கோழி முட்டை கொஞ்சம் சின்னதாகவே இருக்கும். அது வந்து எல்லா தடவையும் ப்ரௌனாக தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களை ஏமாத்துறதுக்காக வேணா ப்ரௌன் கலர்ல முட்டை கொடுப்பாங்க. பட் சம்டைம்ஸ் ஒயிட்டாகவும் இருக்கும், ப்ரௌனாகவும் இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். இந்த உண்மையான நாட்டுக்கோழி முட்டையோடைய எக் யாக்கு, அதாவது உள்ளுக்குள்ள மஞ்சக்கருவு நல்ல yellow colour, yellowish to orange கலர்ல இருக்கும். இன்ஃபேக்ட் எங்க ஊர்லலாம் எங்க பாட்டி எனக்கு முட்டை கொடுப்பாங்க, அந்த முட்டையெல்லாம் ஆரஞ்சு கலர்ல இருக்கும். இப்போதான் எனக்கு நல்லா ஞாபகம் வருது. ஸோ இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன க்ளூ தான். பட் ஃபைனலாக என்னுடைய முடிவு நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, ரொம்ப அதிசயமாக உண்மையான நாட்டுக்கோழி முட்டை உங்ககிட்ட உண்மையாக விவசாயிகிட்ட இருந்து கிடைக்குது அப்படின்னா அது எப்பயுமே பெஸ்ட்டு தான். பட் அப்படி இல்லாமல் நீங்கள் சிட்டியில் கடையில் போய் வாங்குறீங்க அப்படின்னா நாட்டுக்கோழி முட்டை, பிராய்லர் கோழி முட்டை ரெண்டுமே கிட்டத்தட்ட சேம் சத்து தான். உங்களுக்கு எது வாங்குற கட்டுப்படி ஆகுதோ அதை வாங்கிட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க. நீங்கள் ரெண்டு முட்டையில எந்த முட்டை கொடுத்தாலும் சரி, ஆனால் முட்டை கொடுங்க, அது ஜென்ரலாக குழந்தைங்களுக்கு ஈக்குவலான சத்து தான் கொடுக்கும். ஓவராலாக இதுதான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்ச விஷயங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் நீங்கள் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி.